ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரையை வச்சு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கூட்டு தான். Welcome to my channel. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட ரெசிபி செய்யலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு, குழம்பு எல்லாமே வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை கூட்டுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப்பு வந்து மண் சட்டியில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதில் துவரம்பருப்பு கூட எடுத்துக்கலாம். கைவிடாமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து லைட்டாக பொன்னிறமாக வந்து வறுபட்டுரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா சிம்மிலேயே வச்சு வேக வச்சுருங்க. குக்கர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் சட்னாவே வெந்துடும் பாசிப்பருப்பு. இந்த மாதிரி குலைவான பதத்தில் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. நம்ம இப்போ பாசிப்பருப்பில் கலந்துருக்கிற தண்ணி வந்து கொதி வரணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எப்போதும் போல் கடுகு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி கூட்டுக்கு செய்யும் பொழுது தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறது இல்லை. முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு ஒரு கைப்பிடி அளவு தான் நமக்கு தேவை. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வணக்கி விட்ட வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நம்ம பாசிப்பருப்பில் ஊற்றின தண்ணியும் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. அது கூட வெங்காயம் தக்காளியே சேர்த்துருங்க. கேரட்டை விட இதில் வந்து 4-5 மடங்கு வந்து அதிகமாக விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. நரம்புக்கும் சரி எலும்புக்கும் சரி நம்ம உடம்புக்கு வந்து வலுப்பெறுறது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டுகளில் கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வெங்காய தக்காளியை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவு மட்டும் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோம்னா பார்த்திங்கன்னா கூட்டு வந்து நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் இதை மட்டும் சேர்த்து நல்லா கொதி விட்டுருங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா அது வந்து முருங்கைக்கீரை குழம்பு, அதுவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டு செய்யும்போது வெரைட்டி ரைஸுக்கு கூட நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
முருங்கைக்கீரை பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு கூட்டுக்கு உப்பு சேர்த்துட்டு அதோட 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே பாசிப்பருப்பு கலந்த முருங்கைக்கீரை கூட்டு வந்து ரெடி ஆகிடும். சில ஊர்களில் முருங்கை மரம் வந்து வீட்டுக்கு வீடு வச்சுருக்கிறதுனால முருங்கைக்கீரை வந்து அவங்க டெய்லியுமே கூட பயன்படுத்துவாங்க. சில ஊர்களில் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர். அப்படி வந்து உங்களுக்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக தவறாமல் இதை வாங்கி வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து பயன்படுத்தினாலே நம்ம உடம்புக்கு வந்து ஏகப்பட்ட நன்மைகளை தரும். ஒரு ஸ்பூன் அளவு நெய்யில் முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிட்டு மிளகு சீரகம் அதை வந்து நல்லா பொடி பண்ணி அது கூட சேர்த்துட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஹீமோக்ளோபின் அளவு வந்து நம்ம உடம்புல அதிகரிக்கும். ஹெல்த்தியான பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கூட்டு வந்து இப்போ தயாராகிடுச்சு. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அதோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.